அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது வந்து மிதுன ராசி. இந்த மிதுன ராசிக்காரங்க எப்பவுமே ரொம்ப விவேகமானவங்க. சமயத்தில் எப்படி நடந்துக்கணும், யார்கிட்ட எப்படி பேசணும் அப்படின்னு ரொம்ப அனுபவசாலியாக இருக்கக்கூடியவங்க நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்க. ரொம்ப மன அமைதியாகவும் இருப்பாங்க. அதே மாதிரி கோவில் விஷயங்களில் ரொம்ப இறங்கி செய்வாங்க. ஆன்மீகம் இவங்கக்கிட்ட அதிகமாகவே இருக்குங்க. ஒவ்வொரு நாளையும் கடவுளுக்கு கொடுத்த நாளாக நினச்சி ஒவ்வொரு நாளும் வாழ்பவர்கள் நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்க. இவங்க கிட்ட தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ஆத்ம ரீதியாக பார்த்தா நல்ல ஒரு திருப்தியாக வாழ்பவர்களும் வாழக்கூடியவர்களும் நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்க தான். அன்புக்கு ரொம்ப கட்டுப்பட்டவங்க நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட மிதுன ராசிக்காரர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். அடுத்த 15 நாட்கள் உங்களுடைய தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது, அதுவும் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், எந்த கடவுளை வணங்குனீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பாக அமையும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இந்த ஒரு வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பார்க்கறதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டுருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குங்க. தேவையான பண வரவெல்லாம் அடுத்த 15 நாட்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சில பேர்த்துக்கெல்லாம் வீண் செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. செலவுகளை பார்த்து செலவு பண்ணுங்கள். கணவன் மனைவி இடையே இருந்த பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு நல்ல ஒரு முடிவுக்கு வரும். ஒற்றுமை அதிகரிக்குங்க. நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனை எல்லாமே நல்ல ஒரு முடிவுக்கு வருங்க. நீங்கள் நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் அடுத்த 15 நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு. நீங்கள் நினைத்த புண்ணிய தலங்களுக்கெல்லாம் சென்று வருவீங்க. அதனாலேயே உங்களுடைய மனசு ரொம்ப ஹாப்பியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குங்க. சிலருக்கு தெய்வீக பிரார்த்தனை நிறைவேறுவதனால நிறைய வாய்ப்புகளும் கிடைக்குங்க. நீண்ட நாட்களாக வேலை இல்லாத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபடலாம். அதே மாதிரி நீண்ட நாட்களாக குழந்தை பேருக்காக காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த டைமில் அதற்கான ஒரு நல்ல நேரமாகவும் நல்ல காலகட்டமாகவும் இது அமைந்திருக்கு. இந்த டைமில் உங்களுக்கு குழந்தை பேறு கிடைப்பதற்கான வாய்ப்பெலாம் இருக்குது. அதே மாதிரி மிதுன ராசியில் பிறந்த உங்களுடைய தாயாருக்கு உடலில் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் எதுனா வரையிலும் இருந்திருக்கும். இனிமேல் உங்களுடைய தாயாரோட உடல்நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்களே பார்ப்பீங்க. பிள்ளைகள் வழியில் சில சின்ன சங்கடங்கள்லாம் உங்களுக்கு ஏற்பட்டிருந்திருக்கும் இது நாள் வரையிலும். அந்த சங்கடங்கள்லாம் இப்போ படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி அலுவலகத்தில் உங்களுடைய திறமைக்கு உரிய அங்கீகாரம்லாம் கிடைக்குங்க. இது நாள் வரைக்கும் உங்களுக்கு நிறைய ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் அதெல்லாம் இப்போ கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. மேல் அதிகாரிகள் உங்களை பாராட்டுவாங்க. நிச்சயமாக உங்களுக்கு பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ ஏதாவது ஒன்று இந்த 15 நாட்களில் கிடைப்பதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் செய்யலாம். அதே மாதிரி வியாபாரத்தில் சில பேர்லாம் வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு சொல்லி படாத பாடுபட்டிருப்பீங்க. ஆனால் இப்போ அதை விரிவுபடுத்துவதற்கான யோகமெல்லாம் இருக்குங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்துனீங்கன்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதிக உழைப்பின் காரணமாக அசதியும் சோர்வும் இருக்குங்க. அதே மாதிரி உடலில் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு வாங்க. அதே மாதிரி பிள்ளைகளையும் உடல் ஆரோக்கியத்துலேயும் கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு வாங்க. வியாபாரத்தை பொறுத்த வரையிலும் விற்பனையில் நல்ல ஒரு லாபம் இருக்குங்க. விற்பனையில் எந்த ஒரு நஷ்டமும் இருக்காது. அடுத்த 15 நாட்களும் உங்களுக்கு லாபகரமான நாட்களாக தான் அமைந்திருக்கு. அதே மாதிரி குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மிகவும் பொறுமையாக இருக்க வேண்டிய காலகட்டமாக அடுத்த 15 நாட்கள் அமைந்திருக்கு. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலக சூழல் உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. உங்களுடன் உடன் பணிபுரிபவர்கள் ஒரு சின்ன சின்ன பிரச்சனையில் உங்களை மாட்டி விடுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. எல்லாரையும் ரொம்ப முழுமையாக நம்ப வேண்டாம். குடும்ப விஷயங்களை அதிகமாக நீங்கள் பகிர்வதை தவிர்த்தீங்கன்னா நிச்சயமாக அடுத்த 15 நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக தான் அமைந்திருக்கு. அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தா மே 25ஆம் தேதி உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. அதிர்ஷ்டமான எண் அப்படின்னு பார்த்தா 3, 7 இது ரெண்டும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண்களாக அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு தினமுமே வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி வழிபட்டுடுவாங்க. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அடுத்த 15 நாட்களுமே உங்களுக்கு வருமானத்தில் எந்த இடையூறுகளும் தடைகளும் இருக்காதுங்க. தைரியமாக எல்லா பிரச்சனைகளையும் நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க. அதே மாதிரி சகோதரர் வகையில் உங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கிறதுக்கான யோகம்லாம் இருக்குது. அதே மாதிரி காதலர் காதலிகள் கிட்ட ரொம்ப அலட்சியத்தால் மன சஞ்சலம்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி மருத்துவம், கணிதம், பொறியியல், சட்டம் படிப்புகள்லாம் படிச்சிட்டு இருக்கவங்களுக்கு நிச்சயமாக நல்ல ஒரு வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனைகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இது நாள் வரைக்கும் உங்களுடைய பூர்வீகத்தில் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இனிமேல் அந்த பிரச்சனையெல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வீட்டில் ஏதாவது ஒரு சுப விரயம் நடைபெறத்துக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ராசி அதிபதி புதன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால மிதுன ராசிக்காரர்களுக்கு இது யோகமான காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். அடுத்த 15 நாட்கள் வீட்டில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறத்துக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. மனதில் ஏதோ ஒரு இனம் புரியாத தைரியம் இப்போ உங்ககிட்ட அதிகமாக இருக்கும். உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து நீங்களே ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியான நாட்களாக தான் இந்த 15 நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. முக்கிய முடிவுகளில் எடுக்கிறதெல்லாம் சின்ன சின்ன குழப்பங்கள்லாம் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் இருந்திருக்கும். இனி அந்த குழப்பங்கள்லாம் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டத்தில் நீங்கள் வாழ ஆரம்பிப்பீங்க. பொருளாதாரத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இது நாள் வரையிலும் நிறைய பிரச்சனை, கடன் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, வியாபாரத்தில் நஷ்டம், தொழிலில் வேலைக்கு போகலாமா வேண்டாமா அப்படிங்கிற நிலைமை கூட இது நாள் வரையிலும் உங்களுக்கு இருந்திருக்கும். ஆனால் இனி அப்படி இருக்காதுங்க. ஒரு தன்னம்பிக்கை நிறைந்த நாட்களாக தான் இந்த 15 நாட்களும் அமைந்திருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு கிரக நிலையும் உங்களுக்கு சாதகமாக தான் அமைந்திருக்கு. வரவிற்கு ஏற்ற செலவு தொடர்ந்து உங்களுக்கு இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். பண வரவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்றாலும் அதற்கேற்ற செலவுகளும் வந்துக்கிட்டு தான் இருக்கும். விரயத்தை சுப விரயங்களாக மாற்றிக்கிறது உங்களோட கையில் தான் இருக்குது. சில பேர்லாம் வீடு வாங்காமல் இருந்தீங்கன்னா வீடு வாங்கலாம், வாகனம் வாங்கலாம், அதே மாதிரி நகைகள் வாங்கலாம், அதே மாதிரி பங்கு பத்திரங்கள்லாம் வாங்கி அதில் முதலீடு செய்வதன் மூலிமா நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. நீங்கள் பங்குச்சந்தையில் முதலீடு செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதிலெல்லாம் முதலீடு செய்தீங்கன்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கான யோகம்லாம் இருக்குது. வேலையை இழந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. நீண்ட நாட்களாக வேலை தேடிட்டு இருந்தவங்களுக்கு இந்த டைம்லாம் நீங்கள் வேலை தேடுவதற்கான முயற்சியில் ஈடுபட்டீங்கன்னா நிச்சயமாக நல்ல ஒரு ஊதியத்தில் உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான யோகம்லாம் இருக்குது. வியாபாரத்தில் இது நாள் வரையிலும் இருந்த மந்த நிலை படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டத்தில் நீங்கள் வாழ இருக்கிறீங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலமாக உங்களுக்கு இப்போ அமைய போகுது. வீட்டில் சின்ன சின்ன மாற்றங்கள், அதாவது வீடு மாற்றம், ஊர் மாற்றம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. எல்லா விதத்துலேயும் உங்களுடைய புத்தியை பயன்படுத்துகிறீங்கன்னா நிச்சயமாக இது உங்களுக்கு ஏற்றமான காலமாக தான் அமைந்திருக்கு. எல்லா விதத்துலேயும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்திங்கன்னா நிச்சயமாக நல்ல ஒரு இந்த மாற்றமெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் தரக்கூடிய மாதமாக தான் இந்த 15 நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அதே மாதிரி தொழிலில் கூட்டாளிகளோட வாழ்க்கையை கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. கூட்டாளிகளுடைய வாழ்க்கையில் அதிகம் நீங்கள் தலையிடாமல் இருக்கிறதும் உங்களுக்கு நல்லது. குடும்பத்தோட தேவைகள் எல்லாம் வாங்கி கொடுத்து ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருள்கள் எல்லாம் வாங்கி ரொம்ப குதூகலமாக இருக்குங்க. நெருங்கி நெருக்கமானவர்களை சந்திப்பதனால உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மகிழ்ச்சியான தருணமாக அது அமையும். கடன் தொடர்பான விஷயங்களை சிந்தித்து செயல்படுறது ரொம்பவும் நல்லது. கடன் சம்மந்தமான யாராவது முன்ஜாமீன் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா அதெல்லாம் கொஞ்சம் யோசித்து முன்ஜாமீன் போடுங்க. பிள்ளைகளை அரவணைத்து செல்றதுனால உங்களுடைய குழந்தைகளும் ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பாங்க. அதே மாதிரி அவர்களோட உடல் நலத்தில் கொஞ்சம் அக்கறை செலுத்துங்க. உடலில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வரத்துக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கொஞ்சம் உடல் நலத்தில் கவனம் செலுத்துங்க. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு புதன்கிழமை தோறும் குரு பகவானை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை மிகவும் சிறப்பாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்குறேன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.